அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு குரு பயிற்சி பலன்கள். அதாவது இந்த மே ஒன்றாம் தேதி மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சி அடையக்கூடிய குரு பகவானால் மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கலாம். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது குரோதி வருடம் மே ஒன்றாம் தேதி மேஷத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபத்திற்கு பயிற்சி அடைகிறார். அதே போல் மிதுன ராசி அன்பர்களுக்கு பனிரெண்டாம் இடமான விரய மோட்சஸ்தானத்தில் தான் இந்த குரு பகவானுடைய பயிற்சி இருக்குங்க. அதே போல் இந்த மீனத்தில் வந்து ராகு பகவானும், கும்பத்தில் வந்து சனி பகவானும், கேது அதாவது கேது பகவான் கன்னியிலும் வந்து சஞ்சாரம் செஞ்சுறார். இதுதான் வந்து இந்த ஆண்டு கோள்கள் என்று சொல்லக்கூடிய கிரக அடைவுகள். ஸோ இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி எந்த விதமான பலன்கள் மற்றும் அற்புதங்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்காங்க. ஸோ இந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடமான விரை மோட்சஸ்தானத்தில் தான் வந்து பயிற்சி அடைகிறார். ஸோ உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம். குரு இருக்கிற இடத்த விட குருவுடைய பார்க்குற பார்வைக்கு பலம் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குருவுடைய பார்வை அப்படின்னா ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய மூன்று இடங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்குது. ஸோ உங்கள் ராசிக்கு அந்த ஐந்தாம் இடத்தினுடைய குரு பார்வை அப்படின்னு சொன்னீங்கன்னா நாலு ஆறு மற்றும் எட்டு ஆகிய மூன்று இடங்களுக்கு தான் உங்களுடைய ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்குங்க. ஸோ இந்த புத மிதுன ராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவாக பிளான் பண்ணி பண்ணக்கூடிய நபர்கள். ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசித்து பண்ணுறோம். ஸோ எல்லா விஷயத்தையுமே வந்து எந்த ஒரு தவறும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி புத்திசாலித்தனமாக பல பேர்கிட்ட ஐடியா கேட்டேங்க. அப்படியும் கேட்ட ஐடியாஸ் எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணி அதில் ஒரு ஐடியாவை எடுத்து ஒரு சில விஷயங்களை கரெக்டாக பண்ணக்கூடிய நபர்கள். ஸோ எல்லாத்தையுமே யோசித்து பண்ணுறோங்க, எல்லாத்தையுமே தெளிவாக பண்ணுறோம். ஆனால் எல்லாத்துலேயும் தெளிவாக யோசித்து எல்லாத்தையும் எடுக்கக்கூடிய முடிவுகள் கூட தவறான சில சூழ்நிலைகள் போயிட்டுருக்குங்க, தப்பாக போயிட்டுருக்கு. நம்ம ஆரம்பிக்கிறது எல்லாமே வந்து தடையாக நடந்துகிட்ருக்குங்க. ஏன் இந்த மாதிரி நடக்குது, எதனால் நடக்குதுன்னு தெரியாத ஒரு குழப்ப நிலையிலேயே வந்து கடந்த சில வருடங்களாகவே வந்து வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த வரக்கூடிய குரு பகவான் குரு பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்காவது நல்ல ஒரு பலனை கொடுக்குமோ அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. இதுவரைக்கும் தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலக போகுது. தொழிலில் ஒரு நல்ல மாற்றம் கொடுக்க போகுதுங்க. அதே போல் இந்த புதிய தொழிலை தொடங்குவதற்கான சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறதும் நம்ம செய்யக்கூடிய முதலீடுகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏறக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளை கொடுக்க போகுது இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது.
ஏன்னா அந்த பத்தாம் இடத்துல ராகு இருக்காருங்க. ஒரு இடத்துல வேலையை என்னால் சரியாக நிம்மதியாகவே இருக்கவே முடியலைங்க. அடிக்கடி வேலையை மாற்றக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் போயிட்டே இருக்குது. வேலை செய்கிற இடத்துல எனக்கு எந்த விதத்துலையும் மரியாதை இல்லை. எனக்கு கிடைக்க வேண்டிய சில விஷயங்கள் கூட மற்றவங்களுக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. அந்த வேலையில் ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது கொடுக்க போதுங்க. ரொம்ப நாளாக இந்த இன்டர்வியூஸ் எல்லாம் அட்டன் பண்ணிகிட்ருக்கேன், அது எனக்கு வந்து எந்த விதத்துலேயுமே வந்து சான்ஸே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகம் இருக்குங்களா, நானும் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும் இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. வேலையில் நல்ல ஒரு அந்தஸ்தை ஏற்படுத்துங்க. அந்தஸ்து அப்படிங்கிறது இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே மற்றவங்களுக்கு போயிட்டு இருந்தது. அதே போல் அந்த வேலையே எனக்கு இருக்கவே பிடிக்கலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும் இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. வேலையில் நல்ல ஒரு மாற்றம், புதிய வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு யோகமும், வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் உருவாக்குங்க. டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு இந்த டிரான்ஸ்ஃபருக்கு உண்டான சில யோகங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் இந்த யோகம் ஃபாரின் போகிறதுக்கு இருக்கான அந்த பத்தில் ராகு இருந்தாருன்னா நல்லா கண்டிப்பாக இந்த ஃபாரின் போய் ஒர்க் பண்ணுறதுக்கான சில யோகங்கள் அப்படின்னு இருக்கும். இந்த டிரான்ஸ்ஃபருக்கும் அதே போல் பணி மாற்றம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களுக்கு இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷன் இதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே இந்த குரு பயிற்சி கண்டிப்பாக இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்க போகுதுங்க. அதே போல் இந்த திருமணம் சார்ந்த சில யோகங்கள், திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப வந்து ஒரு பெரிய தடையாகவே இருந்துகிட்ருக்குங்க. ஏன்னா திருமணம் அப்படிங்கிற வாழ்க்கை எல்லார் மாதிரியும் எனக்கு எல்லாத்து மாதிரியும் எனக்கும் அமையுமா, இல்லை வந்து கடைசி வரைக்கும் கல்யாணமே ஆகாமல் இருக்குமா, ஏதாவது ஒரு விதத்தில் பார்க்குறோம். ஜாதகத்தை நானும் கொடுத்து பார்த்துட்டே இருக்கேங்க. ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் இருக்கான்னு சொல்லிட்டு எல்லா கோயில் குளங்களுக்கும் போயிட்டு வந்தாச்சு. ஆனால் எனக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒரு கனவாகவே இருக்குங்க. அந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது எனக்கு அமையுமா, ஒரு திருமணம் செஞ்சிட்டோங்க, அந்த அந்த திருமணத்தில் வந்து சரியான உடன்பாடு இல்லாமல் கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ அந்த டிவோர்ஸ் அப்படிங்கிறது ஆயிடுச்சுங்க. புதுசாக ஒரு ரெண்டாவது திருமணம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போகுது. இந்த குரு பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு யோக காலம். திருமணத்திற்குண்டான தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலக போகுதுங்க. அதே போல் யோக காலமாகவும் இருக்க போகுது. ரெண்டாவது திருமணத்துக்கு வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு அளிக்க போகுதுங்க. இந்த திருமணம் முடிஞ்சிருச்சுங்க, இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது எங்களுக்கு எல்லாமே இருக்குது. குழந்தை அப்படிங்கிறது ரொம்ப வருஷமாக வந்து தள்ளி போயிட்டே இருக்குது. நிறைய ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுத்துட்டோங்க. பட் அது எதுவும் ஒரு எதுவும் ஒரு நல்ல விஷயமாமே அமையவே மாட்டேங்குதுங்க. ஏதாவது ஒரு விதத்தில் கரு அப்படிங்கிறது நிற்கவே மாட்டேங்குது. நிறைய ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சுங்க. செயற்கை கருத்தரிப்பு, ஐஃபி ஐவிஎஃப் அப்படிங்கிறது கூட நாங்கள் நிறைய ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். பட் எங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா, இந்த குரு பயிற்சியிலையாவது எங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு யோகம் நடக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்க போகுது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த அந்த புத்திர தடை அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக விலக போகுதுங்க. அதே போல் இந்த புத்திர தோஷம் விலகிறதுக்கான வாய்ப்பும், திருமணத்திற்குண்டான தோஷம் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகிறதுக்கான வாய்ப்பும் இந்த குரு பகவானுடைய பயிற்சி காலம் கண்டிப்பாக நல்ல ஒரு யோக காலமாக இருக்க போதுங்க. இந்த கணவன் மனைவிக்கிடையே இந்த கருத்து வேறுபாடுகள் எப்போ தான் தீருங்க? எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருப்போம். ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு நல்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குது. நல்ல அந்யோன்யமாகவே இருக்க முடியலைங்க. எதுக்காக சண்டை போட்டுட்ருக்கோம்? எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. மூன்றாம் நபர்களுடைய தலையீடு இருக்கிறதுனால தான் எங்களுக்கு இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது, இந்த பாதிப்பு அப்படிங்கிறது அதிகமாக கொடுத்துட்ருக்கு. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் எப்போ ஒருத்தர் இந்த மூணாவது நபருடைய பேச்சுக்களை கேட்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு, அவங்களுடைய தலையீடுகள் வந்துச்சோ, அப்போவே எங்கள் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போச்சு. இதனால் வந்து யாருமே சரியாக ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பேசிக்க முடியதில்லை, குழந்தைங்களை சரியாக கவனிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போது. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது விலகி நல்ல ஒரு அந்யோன்ய காலமாக இருக்க போதுங்க. குடும்பத்தில் இது இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது விலகி குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி காலமாக இருக்க போது. அதே போல் ஒரு சுற்றுலா செல்வதற்கான சில யோகமும் மனைவிக்கு தேவையான சில விஷயங்கள் அப்படிங்கிறது வாங்கி கொடுத்து அவங்கள வந்து மகிழ் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நடக்க போகுதுங்க. அதே போல் இந்த சொத்து வாங்கிறதுக்கான யோகம் இருக்குங்க, இடம் வாங்கிறதுக்கான யோகம் இருக்கான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த நான்காம் இடத்துல அந்த குரு பகவானுடைய பார்வை படுறதுனாலங்க இந்த மண்மனை பொன்பொருள் சேர்க்கைக்கான யோகம் அப்படிங்கிறது இருக்குங்க. ரொம்ப நாளாக வந்து ஒரு வீடு வாங்கணும், ரொம்ப நாளாக ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்து தடைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போதுங்க. ஏன்னா இந்த சுகஸ்தானம் இந்த நான்காம் இடத்துல அந்த குரு பகவானுடைய பார்வை படுறதுனால கண்டிப்பாக இந்த மண்மனை சேர்க்கைக்கான யோக காலமாக இருக்க போதுங்க. இந்த வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய பயிற்சி காலமானது ஒரு வருடம் இருக்க போது. கண்டிப்பாக அதுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு இடம் வாங்கிறதுக்கான யோகமும், ஒரு புதிய வீடு வாங்கிறதுக்கான யோகம், சொத்து பத்துக்கள் சேர்க்கைக்கான ஒரு யோக காலமாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போதுங்க. அடுத்தபடியாக இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குங்க. உடலில் ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துட்டு இருக்கு, ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு வீட்டில் வந்து உடல் பாதிப்புகள் கொடுத்துட்டே இருக்குது. குழந்தைங்களுக்கோ இல்லை மனைவிக்கோ அப்பா அம்மாவுக்கோ யாருக்காவது பாதிப்பு கொடுத்துட்டே இருக்குது. எங்களுக்கு செலவுகள் வந்து நஷ்டம், அதாவது ஏதாவது ஒரு விதத்தில் மருத்துவ செலவுகள் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு, அதே போல் இந்த பன்னிரெண்டாம் இடத்துல விரய மோட்ச ஸ்தானத்தில் வந்து குரு பகவானுடைய பயிற்சி நடக்கிறதுனால கண்டிப்பாக இந்த ஆரோக்கியம் சார்ந்த சில விஷயங்களில் நல்ல ஒரு அதாவது பாதுகாப்பு அப்படிங்கிறது தேவைங்க. நல்ல ஒரு அதாவது யோசித்து பண்ணணுங்க எந்த விஷயத்தை. திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகுது அப்படின்னா அதில் ஒரு கவனம் அப்படிங்கிறது கண்டிப்பாக செலுத்தணும். அதே போல் இந்த நோய் மற்றும் சத்ருஸ்தானத்தில் அந்த ஆறாம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை படுறதுனால இதுவரைக்கும் உடலில் இருந்து வந்த பிணி பீடைகள், அதாவது நோய் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலக போகுது. உடல் ஆரோக்கியம் நன்க நல்லா வந்து ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போகுதுங்க. அதே அதே போல் இந்த குரு பகவானுடைய பார்வை இந்த எட்டாம் இடத்துல விலகு அது படும் போதுங்க ஆயுள் சம்பந்தப்பட்டு இருந்த வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது விலகும். ஆயுள் பலம் பெருகுங்க. அதே போல் இந்த மரண பீதி அப்படிங்கிறது வந்து உடல் நம்ம வந்து ஏதாவது நமக்கு நடந்துருமோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போது. ஏன்னா குருவுடைய பார்வை இந்த எட்டாம் இடத்துல படும் பொழுது இந்த மரண பீதி அப்படிங்கிறது உங்களை விட்டு விலக போகுதுங்க. ஆயுளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், ஆயுளுக்கு நல்ல ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய இந்த இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல தருணமாக இருக்க போகுதுங்க. கடன் வந்து ஒரு இடத்துல கொடுத்துருக்கோங்க, அந்த கடனை திரும்ப வாங்க முடியல, அந்த பணத்தையும் அதே போல் நாங்கள் வாங்கின இடத்துல திரும்ப கொடுக்க முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போகுதுங்க. திடீரென்று இந்த பண வரவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வரப்போகுதுங்க. அதே போல் கொடுத்த இடத்துல கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு பணமும் வருங்க. வாங்கின இடத்துல திரும்ப அந்த பணத்தை அடைக்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுதுங்க. அதே போல் இந்த கடன் சார்ந்த சில பிரச்சனைகள் உங்களுக்கு தீருங்க. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்ற காலமாக இது வந்து இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்க போகுதுங்க. ஸோ நம்ம பார்த்தது எல்லாமே இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குதா அப்படிங்கிறது முறையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான போல் சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கும் இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு உண்டான சில யோக பலன்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்லுவாங்க. அதே போல் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.